இந்த வீடியோ ஏன் டிலே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ ரெண்டு பிக் பாஸையும் சேர்ந்து பண்ணிடலாம். ஒரு பக்கம் மலையாளத்திலையும் பெருசாக கண்டென்ட் இல்லை, தெலுங்குலையும் சேர்த்த கண்டென்ட் இல்லை, ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு கண்டென்ட் வருமேன்றதுக்காக ரெண்டு எபிசோடுமே பார்த்துட்டு இந்த வீடியோவில் வந்திருக்கேன். ஸோ குறிப்பாக மலையாளம் பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆதிலா மற்றும் அனீஷ்குள்ள நடந்த பிரச்சனைகள் ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட எலிமினேஷன் நடந்து முடிஞ்சுது. வீட்டுக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு அப்படின்றத பார்க்கலாம். இன்னொரு பக்கம் தெலுங்கு பிக் பாஸ்ல எடுத்தீங்கன்னா ஆடியன்ஸ் கிட்ட ஒரு கேள்விகள் வந்திருக்கு. அதை கண்டஸ்டன்ஸ் எந்த மாதிரி பதில் சொல்றாங்க, அந்த பதில் ஏற்புடையதா இல்லை ஏற்க முடியாததா அப்படின்றது லைவ் ஆடியன்ஸோட ஓட்டிங். ஒருவேளை இதுதான் தமிழ் பிக் பாஸ்ல சொல்றாங்களோ அப்படின்ற மாதிரி நமக்கே யோசிக்க தோணுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து போன வாரம் வந்து நிறைய பேருக்கு வந்து போட்டோஸ், ஆடியோ மெசேஜ், லெட்டர்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போச்சுல. அதுல இன்னைக்கு ஒரு சிலருக்கு அந்த ஆடியோ மெசேஜ் இதெல்லாம் போய் சேர்ந்துருக்கு. அது யாரு என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து நம்ம ஒரு யூகித்திருந்தோம், இந்த வாரம் எலிமினேஷன் இவங்க தான் அப்படின்றத நான் உறுதியா சொல்லியிருந்தேன். அந்த நபர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கார். அது யாருன்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, மறக்காம லைக்கை போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். So first Malayalam. So Mohanlal வந்தவொடனே 56 நாள் ஆகுது. ஸோ 56 நாள்ல உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் இதெல்லாம் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அதிலா என்ன உங்களுக்குள்ள ஏன் அப்படி, ஏன் ஒரு ஏன் உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் மாறாம இருக்கு, ஏன் உங்களுக்கு ஆங்கர் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் வரமாட்டேங்குதுன்னும் போது, சார் அவர் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தார், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார், அதனுடைய வெளிப்பாடாக தான் நான் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணேன்றது அதிலா சொல்றாங்க. உடனே அனீஷ் சார், அவங்க நான் தூங்கிட்டு இருக்கும்போது பிளேட்டை உடைக்கிறது, அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்றதுன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆதிலா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் ஆதிலா போயிட்டு அந்த ஃபோமு போடுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயுமே இருக்கு. ஒரு பக்கம் அனிஷ் போயிட்டு ஒரு விஷயத்த ஒரு வாட்டி சொன்னா பரவாயில்ல, ரிப்பீட் மோட்ல சொல்லிட்டே இருந்தா கேட்கற நபருக்கு இரிட்டேஷன் ஆக தான் தெரியும். நீ என்னையா இரிட்டேட் பண்றியா, நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்ற மாதிரி ஆதிலாவும் போயிட்டு ஸோ திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இதுதான். ஓகே, மாத்தி மாத்தி இந்த மாதிரி அட்டாக் நடந்துட்டு இருக்கு. இப்படி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? ஸோ இதை ஒரு விஷயம் பார்த்தனா அந்த கோவப்படணும். நீங்க ரெஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், ஐ மீன் ஏதோ ஒன்று அடிச்சிருக்காங்க போல, அனீஷ் ஏதோ பண்ணதுக்கு இவங்க ரியாக்ஷன் ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரெஃப்ளெக்ட் ஆக்ஷன் கூட பண்ணப்பதானே நடந்திருக்கணும். அது ஒரு விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் லேட்டா வந்து அந்த ரியாக்ஷன்லாம் எப்படி நடக்குது, அது வந்து ரெஃப்ளெக்ட் ஆக்ஷனை கன்சிடர் பண்ண முடியாதுல்ல. அப்போ உங்களுக்கு தேவைன்னும் போது அதை எடுத்து பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அனீஷ் சொல்றாரு என்னன்னா, சார் இந்த ஒயில்ட் கார்டு வந்ததுக்கு அப்புறம் பல விஷயங்கள் வந்து இவங்க மாறி இருக்காங்க. ஸோ ஒயில் கார்டுக்கு முன்னாடி என்ன ட்ரீட் பண்றதும் ஒயில் கார்டுக்கு அப்புறம் அதிலா நோரா என்ன ட்ரீட் பண்றதும் வேற மாதிரி இருக்கு. நான் அவங்களுக்காக எல்லாத்தையுமே பண்ணியிருக்கேன், இந்த மாதிரிலாம் என்ன பண்றாங்க அப்படின்ற ரியாக்ஷன் செக்மெண்ட் மாத்தி மாத்தி டிஸ்கஷன் ஆகுது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நோரா எப்படி இந்த மாதிரி அதிலாவை ஹேண்டில் பண்றீங்க, வேற என்ன சார் பண்றது, இதெல்லாம் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாதுன்றதை அவங்க அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் எது எடுத்துட்டு போய் அனீஷ் சொல்றாரு, நான் எது எடுத்துட்டு போய் கொடுத்தாலுமே லெமன் ஜூஸா இருக்கட்டும் இல்ல மாத்திரையா இருக்கட்டும், எது எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கல ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதை அக்செப்ட் பண்ணாத ஆள் வந்து நோரா தான், அதிலா கிடையாது. பட் அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கல, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. அப்போ அதில மோகன்லால் கேட்கும்போது ஒரு சில விஷயங்கள் ஃபன்னா சார் இதெல்லாம் சார் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஆரியன் எழுந்துக்கிறாரு, அது எப்படி சார் நான் பண்ணா மட்டும் அது சீரியஸா எடுத்துக்கிறாங்க, இதே மற்றவங்க பண்ணா ஃபன்னா எடுத்துக்கிறாங்க. ஸோ அடுத்த வாட்டி நானுமே நிறைய விஷயங்கள் போய் பண்ணுவேன் சார், அதை எல்லாத்தையும் ஃபன்னா எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி கிடைக்கிற கேப்ல சிக்ஸர் அடிக்கணுன்றதுக்காக ஆரியன் இந்த மாதிரிலாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். ஏண்டா இது ஒருத்தர் பண்ணா அவங்களது சீரியஸா எடுக்கலாம், நான் பண்ணுவேனா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருது. எந்த விதத்தில் நியாயம்ன்றது எனக்கு தெரியல. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து ஷானவாஸ் சொன்ன பாயிண்ட் தாங்க அதிரடியா இருந்தது. சார் இவங்க ரெண்டு பேரும் பண்ற விஷயங்கள்லாம் போர் அடிச்சு போச்சு. இதுல குறிப்பா அனீஷ் போய் இங்க இது இரிட்டேட் பண்றது அவங்க ரியாக்ட் பண்றாங்க. அனீஷ் ஒரு விஷயத்த ஒரு வாட்டி சொல்லிட்டு விடலாம், அவர் ரிப்பீட்டேட்ல பண்ணிட்டு இருக்கும்போது 10 வாட்டி ஒரே விஷயத்த சொல்லும் போது கேட்கறவனுக்கு இரிட்டேட் தான் ஆகும். ஸோ இது ரெண்டு பேருமே தப்பு இருக்குன்றத அழகா போட்டு உடைச்சிருந்தார். உடனே அப்ப ஷானவாஸ் சொல்றாரு, இப்போ ஒரு ஃப்ரெண்டுனா எப்படி, ஐ மீன் அனீஷ் வந்து என்னோட ஃப்ரெண்டு எல்லாம் இல்ல, நம்பி ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஷானவாஸ் வந்து எனக்கு நியாயமா இல்லை உண்மையா இல்லைன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார் வெளியே போயிட்டு. அதை வந்து சொல்லிட்டோன்னே இந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு போது, டே இது எப்படா நடந்துச்சு, எப்ப இந்த மாதிரிலாம் பேசினேன் அப்படின்ற மாதிரி ஷானவாஸோட கேள்வி. அப்போ மோகன்லால் சொன்ன ஒரு விஷயம் நல்லது, செமையா இருந்தது அந்த டைலாக்கு. என்னன்னா, இங்க பாருங்க, ஒரு ஃப்ரெண்டா இருக்கும்போது அவன் நல்லதை மட்டும் தான் நான் பார்ப்பேன், கெட்டதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்றா அது ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. ஒருத்தனை உனக்கு பிடிச்சிருக்கு அவனை நட்பா பார்க்கறனா அவனுடைய தப்போ சரியோ நல்லது கெட்டது எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும், அதுதான் நல்ல நட்பின் அடையாளம். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு. கரெக்டான வார்த்தைங்க. ஸோ ஒருத்தர் நம்ம பிடிச்சி போச்சுன்னா அவங்களோட பாசிட்டிவ்ஸும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், நெகட்டிவ்ஸும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கணும். இதில் நான் பாசிட்டிவ் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணிப்பேன், நெகட்டிவ்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டேன்னா அது வந்து it is not a good relationship, healthy கான்டெக்ட்ல இருக்காது அப்படின்ற ஒரு பாயிண்ட் அழகாக புரிய வச்சிருந்தார். ஓகே, இதில் குறிப்பாக நோரா தான் சார் இவெல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, அதெல்லாம் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது, அதே பதில் தான், இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு கேட்டதுக்கு ஸோ அந்த நோரா வந்து அதில் இப்படி தான் எனக்கு தெரியும், அதை அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போறேன்றதை அழகாக பதில் சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அந்த மாங்காய் பற்றி ஒரு விஷயம் நடந்திருக்கும். அந்த மாங்காவுக்கு ஒரு குறும்படம் போட்டு அந்த ஆரியன் தரப்பும் நோரா தரப்பையும் ஒரு ஃபன்னி கான்வர்சேஷனாக போயிட்டு முடிந்தது. இது ஒரு பக்கம். அடுத்து பிபி அவார்டை பற்றி ஒரு சில மாற்று கருத்துக்கள், அதில் யார் யாருக்கு என்ன அவார்டு கிடைச்சதுன்ற ஒரு சின்ன டிஸ்கஷன் போச்சு. அதில் பெருசாக ஒரு கருத்தும் இல்லை, அதனால அதை ஒரு இப்படி விட்டுருவோம். அதுக்கு முன்னாடி ஜிசினோட எலிமினேஷன் நடந்தது. ஸோ அந்த ஏவி வீடியோ இதெல்லாம் பார்க்கறதுக்குமே நல்லா இருந்துச்சு ஜிசின் தரப்பு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இவரோட எலிமினேஷன் தான் யாருமே எதிர்பார்க்கல. யாரு? அபிலாஷோட எலிமினேஷன். ஆக்டிவிட்டி ஏரியால பாக்ஸ் மேல பாக்ஸ் மேல குதிச்சு யார் பாக்ஸ் கடைசி வரையும் உடையாம இருக்கோ அவர் எலிமினேட்டட். அபிலாஷ் எலிமினேட்டட். எனக்கே அதிர்ச்சியா தான் இருந்தது. ஸோ அவர் எலிமினேட் ஆகிட்டு போகும்போது எல்லாம் ஒட்டுமொத்த வீடுமே ஃபீல் பண்றாங்க. One of the strong contestants இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறான், அது அபிலாஷ் தான்ற மாதிரி ஃபீல் பண்ணதா இருக்கட்டும். அவர் வந்து இங்கே பேசின அந்த ஸ்டேஜில் பேசின ரீதியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பர்சன் இந்த பிபிக்கு போயிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுன்றதை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் காமிச்சிருக்கேன், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சார், எனக்கு பரவாயில்ல அப்படின்றத சொல்லிட்டு ஏவி போட்டதும் சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து அங்கே உள்ள சில விஷயங்கள், ஐ மீன் என்னன்னா, அந்த பில்லோ இருக்குல்ல, அந்த பில்லோவோட பெட்ஷீட் இருக்குல்ல, அந்த பெட்ஷீட் வந்து மாத்திருக்காங்க போல. அப்போ பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு, எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்து வைக்க போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, அனுமல் எடுத்து வைக்க போறாங்க. அப்போ ஆதியில வந்து எந்த ஒன்று காணும் எந்த குடுன்னு வாங்கி வாங்கி வச்சிடறாங்க. திரும்ப வந்து இங்கே எடுத்துட்டு போற டைம்ல ஜிசேல் வந்து அந்த பெட்ஷீட்டை பிடுங்கி எடுத்துட்டு போகும்போது உடனே ஆரியன் வந்து இங்கே சப்போர்ட்டா பேச இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குது. எப்பா இன்னும் நேற்று தான் வீக்கெண்ட் எபிசோட்ல லவ் பண்றீங்களா இல்லையான்னு கேட்டாங்க, திரும்ப ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்ற டிஸ்கஷன் போது உடனே வந்து ஷானவாசுமே கேட்கிறாரு, உங்களுக்குள்ள என்னதான் நடக்குதுன்னும் போது எனக்கு அவங்க மேல ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, ஒரு வைபுமே இல்லை, எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்றத ஆரியன் இந்த இடத்துல சொல்றாரு. நீங்க இப்படி சொல்றதெல்லாம் ஓகே, ஆனா நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங் கண்டஸ்டன்ஸுக்கும் வருது, வெளியே இருக்கிற ஆடியன்ஸுக்குமே வருது அப்படின்றதான் எக்ஸாக்ட் பாயிண்டா இருக்கு. அதை ஒரு பக்கம் சொல்லி முடிச்சுட்டு நைட்டு ஷானவாஸ் மற்றும் ஐயோ பேர் மறந்து போச்சு, அனிஷ், அவங்க ரெண்டு பேருடைய அந்த நட்பு இதெல்லாம் என்ன அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போது இது மலையாள பிக் பாஸ்ல நடந்த நிகழ்வுகள் மக்களே. அடுத்து தெலுங்கு பிபிக்குள்ள போவோம். ஸோ தெலுங்கு பிபில வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க், ஒரு ரெண்டு ஹீரோயினோட ஃபோட்டோ போட்டுருவாங்க. அந்த ஃபோட்டோ போட்டோன்னா அந்த படம் என்னன்னு கெஸ் பண்ணணும். அதை கெஸ் பண்ணி ஜெயிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டாஸ்க், ஒரு ஐ மீன் ஒரு ரிவார்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல அந்த ரிவார்டுக்கு வந்து ரீத்துவோட அம்மாவோட video, I mean voice message போட்டிருந்தாங்க. அதுல வந்து நீ இண்டிவிஜுவலா விளையாடு, நான் 24 மணி நேரம் உன்னை பார்த்துட்டு இருக்கேன், நீ உனக்காக தான் போயிருக்க, உனக்காக விளையாடுன்றதை சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பவன் பக்கம் இவங்க பக்கம்லாம் சுத்தாத, உன் கேமை மட்டும் பாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஒரு பக்கம் ரீத்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து நாமினேஷன்ல இருக்கவங்க வாங்கன்னும் போது ஃபர்ஸ்ட் ரீத்து சேவ் ஆகப்படுறாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு கேள்விகள் வரும், அதுக்கு கண்டஸ்டன்ஸ் பதில் சொல்லணும். அந்த பதில் நியாயமா இருக்கா தப்பா இருக்கான்ற மாதிரி ஆடியன்ஸ் இங்க ரிமோட்டை வச்சுக்கிட்டு ஓட்டிங் போடுவாங்க. சரின்னா எஸ், நோனா நோ அப்படின்ற மாதிரி ஓட்டிங் நடக்கும். இதுதான் லைவ் ஓட்டிங். இதுதான் தமிழ் பிக் பாஸ்ல சொன்னாங்களோன்ற மாதிரி நமக்கு யோசிக்க தோணுது. இது ஒரு பக்கம். ஃபர்ஸ்ட் ரீத்துக்கு, நீ உன் கேமை பவனுக்காக விளையாடுறியா, பவனுக்காக மட்டும்தான் விளையாடுறியா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுதுன்ற மாதிரி சில கேள்வியெல்லாம் வந்துச்சு. உடனே இல்லை, நான் ஈஸியாக பல இடத்துல இமோஷனல் ஆயிடுவேன், வீட்டுக்கு வெளியும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி, அந்த மாதிரி தான். நான் வந்து எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யோசிக்கிற மைண்ட் செட் எனக்கு கிடையாது. நான் டீமன் பவனுக்காக நான் விளையாடல, பட் எங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராங் அஃபெக்ஷன் இருக்கு, இதெல்லாம் பாண்டிங்லாம் இருக்கு, பட் ஃப்ரெண்ட்லி பாண்டிங் தான் அப்படின்றத இந்த இடத்துல தெளிவுபடுத்துறாங்க. இது வரைக்கும் சொல்லாத ரீத்தும் இந்த இடத்துல ஃப்ரெண்ட்லி பாண்ட் அப்படின்றத தெளிவுபடுத்துறாங்க. இதுக்கு ஆடியன்ஸோட ஓட்டிங் என்னவா இருக்கு, 65% இன்னும் நீங்க சொல்றதை எங்களால் நம்ப முடியாது, வாய்ப்பே கிடையாதுன்றத சொல்ற. குறிப்பா டீமனுக்காக நீங்க விளையாடுறீங்கன்றத மக்கள் இன்னும் உணரல. ஏன்னா உங்களோட ஆக்டிவிட்டிஸை பார்க்கும்போது நீங்க பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்குதுன்ற ஃபீல் பண்றாங்க. அதனோட வெளிப்பாடு தான் இந்த ஓட்டிங் அப்படின்றத எடுத்துக்கலாம். அடுத்து சுமன் பேசுறதெல்லாம் பஞ்சு இருக்கு, கேம்ல ஒரு பஞ்சை காணுமே அப்படின்ற ஒரு விஷயம் வருது. உடனே அவர் என்ன சொல்றாரு, சார் வாரம் வாரம் மொதல் வாரத்துக்கும் ரெண்டாவது வாரத்துக்கும் மூணாவது வாரத்துக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கு, ஸோ போக போக இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கும், நான் பண்றேன் அப்படின்றத மெஜாரிட்டி 81% ஆடியன்ஸ் அக்ரி பண்றாங்க. ஐ மீன் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்குதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த நாமினேஷன்லாம் கரெக்டாக கவுண்டர் போட்டு ஒரு டைலாக் பேசினாலும் பக்கா டைலாகா பேசுவோன்ற மாதிரி பேசி பல ஆடியன்ஸை கவர்ந்திருக்கிறார் சுமன்.
அடுத்து ஹரிஷ், நீங்க பல பிக் பாஸை பார்த்துருக்கீங்க, ஒவ்வொரு பிக் பாஸ்ல இருந்து ஒரு டைலாக்கை எடுத்து காப்பி அடிச்சு இங்க பேசுறீங்களா? உங்களோட விஷயத்துல வந்து நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க, அதுக்கப்புறம் அந்த இன்டென்ஷனை மாத்தி சாரி கேட்குறீங்க. ஸோ நீங்க ரெண்டு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சார் நான் ரியலா தான் இருக்கேன், ஓகே ரியலா தான் இருக்கேன், நான் அதை தாண்டி எமோஷனல் சைடு எனக்குள்ள இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்கு. நான் மாத்தி மாத்தி பேசுறதுல அந்த இடத்துல எனக்கு என்ன தோணுதோ அதை பேசியிருக்கேன். பட் அந்த சம்டைம்ஸ் நான் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் தப்பா இருந்திருக்கலாம், அது பாஷை மட்டும் கண்ட்ரோல் பண்ணி பேசியிருக்கேனே தவிர்த்து மற்றபடி எனக்கு எந்த ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியோ இது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மெஜாரிட்டி ஆடியன்ஸ் வந்து நோ, 74% நோ அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க ஹரிஷை. அடுத்து ஸ்ரீஜாவோட அசல் என்டர்டைன்மெண்ட் வரணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு அவங்க ஒரு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பதில் எனக்கு சுத்தமா புரியல. பட் அதுக்கு 75% நோ. ஸோ ஸ்ரீஜா சொன்னதுக்குமே நோன்னு வந்திருக்கு. ஓகே, அடுத்து கல்யாண், அக்னி பரீட்சையில இருந்த கேம் பிளே இப்ப சுத்தமா காணோம், அதுக்கப்புறம் அம்மாயின்ற ஒரு டைலாக் வந்துச்சு, அது என்னன்றது புரியல. அப்ப அவருமே ஒத்துக்கிறாரு. ஸோ அக்னி பரீட்சாலே இருந்த கேமோட நான் இங்க ரொம்ப கம்மியா தான் விளையாடுறன்றதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாரு. அதுக்கு 58% ஆஃப் ஆடியன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணல, நோ தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த ரெண்டாவது கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லலன்றது தானே அர்த்தம். அடுத்து பரணி, கண்டென்ட்லாம் இருக்கு, இது எல்லாமே இருக்கு, பட் உங்களோட ரியல் ஃபேஸ் எதுவுமே வெளியே வரலையே. ஸோ இன்னும் நீங்க நாமினேஷன்லாம் வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஆடணும், எதுக்கு இப்படி ஃப்ரண்ட்ல வந்து ஆடாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது, சார் கரெக்டான நேரத்துல வந்து கண்டிப்பா எதிர்கொள்றேன், எல்லாத்தையும் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதுக்கு 58% ஆஃப் ஆடியன்ஸ் வந்து அக்ரி பண்றாங்க. ஓகே, ஸோ இதுல ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளியரா தெரியுது, மக்கள் யாருக்கு ஃபேவரட்ஸா இருக்காங்க, ஐ மீன் மக்களுக்கு யார் ஃபேவரட்ஸா இருக்காங்களோ அவங்கள அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்கன்றது புரியுது. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றதை அக்செப்ட் பண்ணிட்டாலுமே மக்கள் ஓட்டு போடுறாங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இந்த இடத்துல. அடுத்து பிரியா, ஸோ மானிட்டரா உங்களோட வாய்ஸ் எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா கேப்டனா ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொன்னா அதை ஏன் நீங்க அக்செப்ட் பண்ணல அப்படின்னும் போது பிரியா சொல்றாங்க, இல்ல இப்போ கேப்டனா வந்து ஒரு விஷயத்த சொல்றது அவங்க கிச்சன் டீமை மட்டும் தான் குறி வச்சு சொல்றாங்களே தவிர்த்து மற்ற டீம்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நான் இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன், இதெல்லாம் பண்ணேன். மற்றபடி அவங்க இதெல்லாம் சொன்னா கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன மட்டும் தான் சொன்னதுக்காக தான் நான் இப்படி தான் பேசினே தவிர்த்து அதை தாண்டி இதுதான் ஸ்ட்ராட்டஜி அதுதான் ஸ்ட்ராட்டஜிலாம் நான் பண்ணலன்ற மாதிரி பிரியா சொல்றாங்க. 82% நோன்னு வருது பிரியாக்கு. ஓகே, அடுத்து ஹரிஷை சேவ் பண்றாங்க, செகண்ட் சேவ்டு ஹரிஷ். அடுத்து தனுஜாக்கு ஒரு விஷயம், சீரியல் கேரக்டர் இருந்து நீங்க வெளியே வாங்க தனுஜா, ஃப்ளவர்ல இருந்து ஃபயரா மாறுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தனுஜா சொல்றாங்க, சார் நான் ரொம்ப ரொம்ப எமோஷனல் தான், அது வெளியும் சரி உள்ளேயும் சரி, பட் இப்போ வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கேன், உங்களுக்காக நான் ப்ளே பண்றேன், இறங்கி கேம் எல்லாம் விளையாடுறேன், பயங்கரமா பண்றேன்ற மாதிரி தனுஜா சொல்றாங்க. 78% மக்கள் எஸ்ன்னு சொல்றாங்க தனுஜாக்கு. ஓகே, சாரி 78 77% மக்கள் வந்து அக்செப்ட் பண்றாங்க. ஸோ மக்களுடைய ஃபேவரட்டா தனுஜாவும் இருக்கிறாங்க அப்படின்றது வேணா நம்மளால இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கலாம். அடுத்து பவன், ஸோ ரீத்துவை நீ கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்றேன் அப்படின்ற மாதிரி நீ வந்து ஒரு விஷயத்த வந்து ஸ்ரீஜா கிட்ட சொல்லியிருக்க, அதை ஏன் நீ ரீத்து கிட்ட சொல்லலன்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்ன உடனே இல்லை நான் வந்து ஒரு அன்புலையோ ஒரு ரிலேஷன்ஷிப்லையோ எந்த விதத்துலையும் நான் ஒரு ஃபேக்னஸை கொடுக்க மாட்டேன். ஸோ நான் அன்பு கொடுத்தா அன்பு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஆனால் மக்கள் மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் 86% நோ சொல்றாங்க. பட் அவர் ரீத்துவை பத்தி ஸ்ரீஜா கிட்ட என்ன சொன்னாருன்ற கான்டெக்ட் நான் பார்க்கல. பார்த்துருந்தா நம்ம சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். அது பார்க்காத ஒரு பெருந்தப்பா போச்சு. அடுத்து இமானுவல், கேம் இருக்கு, என்டர்டைன்மெண்ட் இருக்கு, ஸ்பிரிட் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களோட ஒரிஜினாலிட்டி வெளியே வரல அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க போல. இமானுவல் ஏற்றா இருப்பான் போல இருக்கு இந்த கேள்வி. உடனே சார் எனக்கு கோவம் வருதா, கோவம் காட்டிருக்கேன், ஜட்ஜுக்கு எதிராக கேட்கணுமா கேட்டிருக்கேன், அப்புறம் எமோஷனலா இருந்திருக்கேன், நான் இந்த வீட்டில் நானாக தான் இருந்திருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. 91% ஆடியன்ஸ் வந்து எஸ்ன்னு கொடுக்குறாங்க. அதுல 91 மெஜாரிட்டி பர்சன்டேஜ் வாங்கினா, ஹையஸ்ட் பர்சன்டேஜ் வாங்கினவங்களுக்கு ஒரு கிரீடம் பாட்டு ஒரு சன்மானம். ஸோ அந்த கிரீடம் போட்டு இமானுவேலை உட்கார வச்சிருந்தாங்க, நல்லா இருந்தது. அடுத்து ராம் ராத்தூர் ஹீரோ டு ஜீரோ ஆகிற யார் ஸ்ட்ராங் யார் வீக்குன்னு பேசுப்பா, என்னப்பா நீ பண்ற அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, சார் நான் பேசும்போது சம்டைம் டென்ஷன் ஆயிடுறேன்னா அது கொஞ்சம் இதுவாயிருது, ஏதாவது ஒரு டாஸ்க்ல ஒரு விஷயம் நடந்துட்டு அது கம்ப்ளீட்டா பிளாங்க் அவுட் ஆயிட்டு உட்காந்துறேன், எனக்கு புரியவே மாட்டேங்குது, வெளியே ஜாலியா இருப்பேன் இங்க வேற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு உடனே majority of audience no, 73% no அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்போ இப்ப சொல்லு யார் ஸ்ட்ராங் யார் வீக்குன்னு சொல்லுன்ற மாதிரி நாகார்ஜுனா கேட்க, ஸ்ட்ராங் வந்து இமானுவேல், நோ வந்து ஃப்ளோரா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஃப்ளோராக்கான கேள்வி, ஃப்ளோரா வந்து ஃபைட்டிங் ஸ்பிரிட் இல்லை, ரொம்ப போரிங்கா இருக்குன்னு ஜெயிலில் போட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் போரிங் ஆகி போச்சு. மொதல் வாரம் சஞ்சனா இல்லைன்னா உங்களுக்கு கண்டென்ட் இல்லைன்னு சொன்னோடனே எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. ஆமா மொதல் வாரம் சஞ்சனா இல்லைன்னா கண்டென்ட் இல்லை, போரிங்கா தான் இருந்தேன், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றேன்றத எல்லாத்தையும் ஆமா சார் நான் அப்படிதான் நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துனது 86% மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. ஸோ அதான் தப்புன்னு தெரிஞ்சா அதை நீ அக்செப்ட் பண்ணீங்கன்னா நாங்க ஏத்துப்போம், நீங்க சொல்றதுக்கு நோ சொன்னீங்கன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோன்றது மக்களும் தெளிவா இருந்திருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராம் ராத்தூர் சேவ் ஆகுறாங்க. அடுத்து ஒரு கேம் வைக்கிறாங்க, டக் ஆஃப் ஆர் மாதிரி ஒரு கேம் வச்சு ஒரு சில பரிசுகள் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுக்கப்படுது. அதுல குறிப்பா ராம் ராத்தூருக்கு ஒரு போட்டோ கொடுக்கப்பட்டது. இது ஒரு பக்கம். ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, இந்த கேப்டன்சி கண்டென்டருக்கு மிச்சம் 5 பேர் செலக்ட் பண்ணாங்க. யாரு? தனுஜா இல்ல, கேப்டன்சி கண்டென்டருக்கு வந்து சஞ்சனா, ராம் ராத்தூர், டீமன் பவன், ஹரிஷு, ரீத்து. இதுல ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்களை எல்இடி டிவில போடுவாங்க. அந்த பொருளை எடுத்துட்டு வந்து அவங்களோட கூடையில போடணும். ஸோ மேக்ஸிமம் பொருளை யார் கலெக்ட் பண்றாங்களோ அவங்க தான் கேப்டன் ஆவாங்க. ஸோ இந்த வாரத்தோட கேப்டன் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா டீமன் பவன் செகண்ட் டைம் கேப்டன்சியா ஆயிருக்கார் அப்படின்ற ஒரு பாயிண்ட். அடுத்து எலிமினேஷன் பிரியாவா இல்ல கல்யாணம் அப்படின்னும் போது கல்யாணம்லாம் எமோஷனல் ஆயிட்டு கண்ணில் தண்ணி வர அளவுக்கு ஃபீல் பண்ண போனார். கடைசியில் அவர் சேவ் ஆயிட்டார். பட் அதை முடிஞ்ச உடனே எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டார். ஸோ பிரியா எலிமினேட்டட் நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னோம். ஃப்ளோரா சேவ் ஆன அப்பயே சொன்னோம், பிரியாவோட கதை இதோட முடிய போகிறது பிக் பாஸ் வீட்டில்ன்றதை நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு பிரியாவோட எலிமினேஷன் நடந்துட்டு ஃபைனலாக அவங்க கிட்ட ஒரு 3 ஆர்ன்ஸ் கொடுத்துட்டு போனாங்க. அதுல ஹரிஷ் வந்து தப்பா அக்செப்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு ஆன் டெவில் ஆன் போட சொன்னாங்க. தனுஜாவை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் ரியலி மிஸ் your ஹக்ஸ்ன்னு சொல்லி தனுஜாக்கும் பரணிக்கு வந்து சில்லி ரீசன்ஸ் எல்லாம் சொல்லி நாமினேட் பண்ணாதீங்கன்ற மாதிரி பரணிக்கு ஒன்று விஷயத்த கொடுத்துட்டு போனாங்க. இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த மலையாளம் தெலுங்குல நடந்த நிகழ்வுகள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.